வணக்கம் நண்பர்களே. இது வந்து ஒரு நண்பர் ஒருத்தர் வாங்கி கொடுக்க சொன்னார். அது நான் இந்த வாங்கி தரேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஹீலிங் ஹெர்பு கம்பெனி வந்து போட்டிருக்க சிக்கரி ப்ளஸ் ரெண்டு சிக்கரி ஒரு ஸ்வீட் செஸ்னட் அவங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து ஆலிவ் ட்ரீ ஆலிவ் ட்ரீயில் நம்ம ஆர்டர் பண்ணோம், வந்திருக்கு. அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். சேம் டைம் உங்களுக்கும் காமிச்ச மாதிரி இருக்கும்ல, அதுக்காக பிரிக்கிறேன். பிரித்து அவங்களுக்கு கரெக்டாக வந்திருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணி பார்த்து நம்ம கொடுத்துருவோம். அதாவது இது வந்து ஆலிவ் ட்ரீயில் வந்து ஹீலிங் ஹெர்பு கம்பெனி, அதே டாக்டர் பேட்சோட இது தான். ஆலிவ் ட்ரீன்ற இன்ஸ்டியூட் வந்து காமனு, அந்த இன்ஸ்டியூட் மூலயமா நம்ம நான் வந்து வாங்கியிருக்கேன். சரிங்களா? அது உங்ககிட்ட காமிக்கலான்ட்டு. சிக்கரி சிஹெச்ஐ சிஓஆர்ஒய் சிக்கரி மொத்தம் மூணு தான் கேட்டிருந்தாங்க அவங்க, அவங்களுக்கானது chicory sweet chestnut sweet chestnut thirty M L இது எல்லாமே. இதுவும் சிக்கரி தேர்ட்டி எம்எல். ஒரே ஒரு இது மட்டும் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம், சொல்லிக்கலாம் அவங்கக்கிட்ட இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தேன்ட்டு. சரிங்களா? நல்லா கம் போட்டு செம்மையாக ஓட்டியிருக்காங்க. கட் பண்ணி பார்த்துருவோம், ஏன்னா ஒன்று பார்த்தா போகிறோம், எல்லாமே அதே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக இது பண்ணுறோம். சரிங்களா? தேர்ட்டி எம்எல் டாக்டர் பேட்ச் வந்து twenty M L, ten M L twenty M L. Healing herb வந்து டென் எம்எல் டுவெண்ட்டி கிடையாது, டென் எம்எல் டைரெக்டாக தேர்ட்டி எம்எல். சரிங்களா? அது வரைக்கும் பாருங்கள். சிக்கரி இப்படி தான் இருக்கும். Chicory thirty M L healing herb company. அப்படியே உள்ளே போட்டுருவோம் ஒன்று, அவங்களுக்கே அப்படியே நம்ம பேக் பண்ணி பேக் பண்ணி ரொட்டேஷனில் கொடுத்துருவோம், அப்படியே வச்சுருவோம். சரிங்களா? அடுத்தது சிக்கரி வந்த மாதிரியே கொடுத்துருவோம். என்னுடைய நேம் இருக்கிறத மட்டும் பிச்சு போட்டு ப்ளூ டாட்டில் வந்திருக்கு. நேற்று தான் வந்தது, பட் இன்றைக்கி அவங்களுக்கு கொடுத்துருவோம். என்னுடைய அட்ரஸ்ஸு ஸ்ரீ ஹரி அப்பார்ட்மெண்ட், சென்னை நாற்பத்தி ஒன்று, வாசுதேவ கண்ணன் என் பேர், என் அட்ரஸ்க்கு வந்திருக்கு. சரிங்களா? ஏன்னா கொரியர் பேப்பர் ஒட்டணும் இல்லையா, அதனால் அவங்களுக்கு வந்து நான் பிக்சர்றேன். யாருக்குன்னா தேவைன்னா சொல்லுங்கள், நான் வாங்கி தரேன் வித் சீலோட. பட் இந்த மாதிரி வந்து பாக்ஸ் வந்து பிரிச்சிருவேன். ஏன் பிரிச்சிருவேன்னா அது உள்ளே என்ன இருக்குன்றதை நான் பார்க்கணும் ஒன்று. சரிங்களா? அதுக்கப்புறம் அது வரல இது வரலன்னு சொல்லக்கூடாது இல்லையா, அதுக்காக பின்னாடி இந்த பேப்பரும் ஒட்டியிருக்காங்க. இது வந்து கன்சைன்மெண்ட் பேப்பர், இது எப்பவுமே வரும். கன்சைன்மெண்ட்னா இன்னாருக்கு இந்த பேப்பர் இந்த மெடிசன் வந்து அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னு ஸ்ரீ வாசுதேவ கண்ணன் என்னுடைய அட்ரஸ் போட்டிருக்கு இந்த பேப்பரில். ஸ்ரீஹரி அப்பார்ட்மெண்ட் ஃபஸ்ட் ஃப்ளோர், அதில் Olive Tree yours faithfully for Olive Tree, Olive ட்ரீலேருந்து authorised signature அவங்க போட்டு அனுப்பிச்சிருக்காங்க நம்ம வீட்டு அட்ரஸ். இது எப்பவுமே அந்த பேப்பர் வரும். ஓகே, இதாங்க பார்த்துட்டிங்களா? தேர்ட்டி எம்எல் மூணு, இது ரெண்டு சிக்கரி, ஒரு ஒயிட் செஸ்னட், இப்படி தான் இருக்கும். தேவைன்றவங்க சொல்லுங்கள், நான் வாங்கித்தரேன். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.